அப்புறம் மென்டல் பாடின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போதான் வெள்ளைக்காரனுக்கு ஆமாம் மென்டல் பாடின்னு ஒன்று இருக்குன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், ஒரு வினை செய்வதற்கு முன்பாக மன வலிமை வேணுங்கிறோம். ஒரு வினை செய்கிறதுக்கு முன்னாடி என்ன வேணும் உங்களுக்கு? மனம் எங்கப்பா இருக்குது? நம்ம 20,000 பேசிட்டு இருக்கிறோம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. இந்த பூசை புனர்காலமா ரெண்டாவது தான். இந்த பூசை புனர்காரம் அது இது ஜூசி இதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்? மன வலிமை இல்லைன்னா
ஒன்றும் நடக்காது.
என்ன வேணும்? அதனால ரொம்ப எளிமையானது தான். ஆனால் என்ன, எல்லா எளிமையும் ஏன் இப்படி சொல்றேன்னா, எளிமையானதுக்கு தான் ரொம்ப வலிமை அதிகமாக இருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க வலிமையாக இருக்கிறதெல்லாம் நினைக்கிறீங்க, ரொம்ப எளிமை தான் உங்களுக்கு ஆரோக்கியம் தருது. அதனால நான் இழைச்சிருக்கேன். நான் வந்து கொழுத்திருந்தா நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, இவன் என்னடா கதை விடுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த இலைத்திருப்பான் யோகின்னு சொல்லுவாங்க, ஒருவேளை இன்பான் யோகி கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
ஆமாம்.
அங்கே நான் வந்துட்டேன். முதல்ல இந்த ஏன் செஞ்சு காட்டணும். என்னது செஞ்சு காட்டணும்? நம்ம உணவுங்கிற ஒரு பிரச்சனையா இல்லை. முதல்ல இழைச்சிருக்கிறியா, அது மட்டும் இல்லை சுறுசுறுப்பாக இருக்கிறியா. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு இன்னும் நான் தூங்கவே இல்லை. 3 கிலோமீட்டர் நடந்து தான் வந்துருக்கு. ஒரு 8 கிலோ வெயிட்டு தூக்கிட்டு, இவருக்கு தெரியும், 8 கிலோ வெயிட்டு தூக்கி நடந்து தான் வரேன். நான் அங்கிருந்து சென்னையிலிருந்து நான் கிளம்பி வரேன். நான் ஊருக்கு போய் 22 நாள் ஆச்சு. கோபி விட்டு கிளம்பி எல்லா ஊரும் சுற்றிக்கிட்டு கடைசியில் கன்னியாகுமரி வந்திருக்கேன். அப்போ இடையில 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 பல்வேறு ஊருக்கு இவங்க இழுத்துட்டு போகிறாங்க. எங்கள் ஆளுங்களை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க. உங்கள் ஆளுக்கு யாருமா சகப்ப சட்டை சரி, யாராக இருந்தாலும் எல்லாம் வானத்தின குழந்தைகள் தானே, எல்லாமே இயற்கையின் குழந்தைகள் தானே. இதுலேயே சாதி மதம் என்ன இருக்குது? அந்த அடிப்படையில் உடன்பட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா மனசுக்கு மாசு இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் குழந்தை துன்பத்தில் தோன்றுகின்ற பொழுது அறிவு இருந்தால் பிறருடைய பிரச்சனை தீர்வதற்கு அறிவை பயன்படுத்தணும். உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னா ஏதோ ஒரு கப்பம் வாங்கிக்கலாம், ஒரு கட்டணம் வாங்கிக்கலாம், சும்மா சொல்லி தரக்கூடாது. ஒரு பண்டமாற்று இருந்துச்சு, பண்டமாற்று ஒழிச்சு போட்டாங்க, கரன்சி வந்துருச்சு இல்லையா? அதனால ஏதோ ஒரு ஃபீஸை வாங்கிட்டு சொல்லிக் கொடுங்க, அப்பதான் மரியாதை இருக்கும். இலவசமாக எதுவும் பெறக்கூடாது. ஆனால் அரசாங்கம் தப்பு தப்பாக செய்யுது. எதை இலவசமாக கொடுக்கணும் அதை கொடுக்காம தேவையற்றதுக்கு இலவசமாக கொடுப்பீங்க. அது வந்து அவங்களோட சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி நாம மாட்ட முடியும், அவங்க சூழ்ச்சியில மாட்டக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் இலவசமாக கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இது கட்சி சார்பு அரசியல். நல்லவன் நீ போட்டியிடவே முடியாதுன்னா. குருகுல கல்வி இருந்தது, பண்டமாற்று முறை இருந்தது, குடவோட முறை இருந்தது. நல்லவர்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும். இன்னைக்கு நல்லவர்கள் பேச்சுக்கே இடம் இல்லை. எல்லாம் 50 60 60 கிரிமினல் வழக்குடையவங்க. அதான் நம்பிக்கை யாருக்குமே தெரியல. ஓட்டே போட போகிறது தெரியுமா உங்களுக்கு? சென்னையில் பார்த்தீங்கன்னா 48%, 52%, 60% தாண்டவே தாண்டாது. இங்கே தான் நீங்கள் 80 காட்டுவீங்க. சென்னையிலேருந்து 52% மேலே தாண்டறது எல்லாம் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. சரிங்களா? இரண்டாவது, இது சாதாரண வாழ்வு வாழ்ந்து சாகிறது. மூன்றாவது, துர்மரணம் என்று சொல்லக்கூடிய நோயினால் சாவது. எதில் சாகிறதுங்க?
நோய்.
யார் யார் நோய்வாளி நீங்களே முடிவு பண்ணிப்பீங்க இல்லையா? போர்க்களத்தில் சாகிறது இல்லது. ரெண்டாவது அரசு தரும் தண்டனை சாகிறது, தற்கொலையில சாகிறது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது நோவுல சாகிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் வந்து தண்டனையில சாகிற, நம்ம எதோ தப்பு பண்ணுவோம், அரசாங்க தண்டனை கொடுக்காது, சாகிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. போர்க்களத்தில் போய் சாகிற ஏற்றுக்கொள்ள முடியாது. தற்கொலையில் சாகிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா முதல் வகை மரணம் தான் சமாதின்னு பேர் வச்சிருக்கிறாங்க இல்லது.
சமாதி,
அதில் பார்த்தீங்கன்னா இயமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி.
ஆசனம், தியானம்.
இங்கே மரணம்ங்கிற பேச்சுக்கு இடம் இல்லையே என்று சொன்னால் யோகி நினைச்சான்னா மரணம் வரும். அதுதான் யோக மார்க்கம். இதுதான் இயற்கை சட்டம். இந்த இயற்கை சட்டத்தை எந்த வெள்ளைக்காரனும் மாற்ற முடியாது. அதனாலதான் அவன் என்ன சொல்ற, டிசீஸ் is not curable ஒரே வார்த்தையில போட்டேன், எந்த நோயும் தீர்க்க முடியாது. டிசீஸ் is not curable அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு 3 விளக்கம் சொல்றான். மருந்து மேல நீங்க நம்பிக்கை வைப்பீங்க, சில பேர் மூலிகையில நம்பிக்கை வைப்பாங்க, சில பேர் பில்ஸ்ல நம்பிக்கை வைப்பாங்க. இந்த 3 தான் உலகத்தில் இருக்கு. நீங்களா படிச்சிருப்பீங்க. பில்ஸ் உங்களுக்கு தெரியும். பில்ஸ்னா குளிகைகள், மாத்திரைகள்.
மாத்திரை.
மெடிசன் உங்களுக்கு தெரியும், மருந்துகள். அடுத்த ஹெர்பல்னா மூலிகைகள். இந்த 3 மேல வைக்கிற நம்பிக்கையானது நோயினுடைய பக்க விளைவு. இப்போ ஒரு சக்கரை நோய் வந்து வச்சுக்கோங்க, பல பக்க விளைவு வரும். தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி, வாமிட்டு, கண்ணீர் கெட்டு போடுது. சக்கரை நோய் ஒன்று தான், சைடு எஃபெக்ட் பல. இப்போ இந்த சைடு எஃபெக்டை மட்டும் அழுத்தி வைக்கிறதுக்கு ஸ்டீராய்டு கொடுப்போம், மெடிசன் கொடுப்போம். அது என்ன பண்ணும்னா நோயை அழுத்தி வைக்கிற மாதிரி அழுத்தி வச்சுட்டு கடைசியில் நோய் அதிகமாக்கும். இதுதான் இந்த விதி. எதனுடைய விதி? இந்த மெடிசனுடைய விதி. அது மருந்தாக இருந்தாலும் சரி, குடிகைகள் பில்ஸாக இருந்தாலும் சரி, ஹெர்பலாக இருந்தாலும் சரி, total reliance on pills, potions, medicines or herbal அப்படின்னு சொல்லுவாங்க. கியூர்ஸ் மெர்லி, நல்லாக்குவதை போல பெர்பச்சுவல் the motion. எப்படி இந்த ஃபேன் சுற்றிட்டே இருக்குது காற்றுல, அப்படியே கீழிருந்து மேலே கீழிருந்து மேலே ஓயாமல் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ப்ராப்ளம் என்ன ஆயிட்டுதுன்னா ஓயாமல் சுற்றி சுற்றி கடைசியில் பெருசாக்கி இந்த ப்ராப்ளம் அதிகமாக உங்களுக்கு கொலை செய்யாமல் விடாது. அதில் தான் எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. இப்போ அந்த கொலையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அப்போ இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டால் அற்புதங்கள் செய்ய முடியும். உங்களுக்கு நீங்களே அற்புதம் செய்யலாம் தெரியுமா உங்களுக்கு? இந்த வெயிட்டெல்லாம் வந்து வெயிட்டு கிடையாது, உங்களுக்கு விரும்பவே இல்லை. இருந்தாலும் மனம் என்ன பண்ணுது, வெயிட்டு பார்த்து வந்தா பார்த்துக்கலாம் வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டே போகிறது. வந்தா எப்போ பார்க்கறது, கீழே தான் போகும். இப்போ வருவது அதுதான் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல.
வைத்தூர் வழக்கடும்.
இது தெரிஞ்சு வச்சிருக்காங்க ஐயா.
தமிழாசிரியர்.
ஓ, அதான் இந்த கோடு போடுறாங்க தெரியுது.
அப்படியா?
அப்போ வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம நூல் கொடுக்குற தைரியம். அப்போ எனக்கு தெரியும், நான் அப்படி பேசுகிறேன் என்னென்ன பிரச்சனை வேணும் எனக்கு தெரியும். நான் தைரியம் கிளம்பி வரேன், ஆகாரத்தை நிறுத்தி படாண்டாச்சு வா அப்படின்னு தைரியமாக இறங்கி வரேன். இப்படி தைரியமே இறங்கி வரணும். தைரியம் தான் லட்சணம், தைரியம் தான் லட்சணம். அது புருஷ லட்சணம்பாங்க. அந்த புருஷன்னா ஒரு வகையான மேன்மை. புருஷனா ஆண்கள் கிடையாது, புருஷனுக்கு ஒரு வகையான வீரியம்னு அர்த்தம். இவன் புருஷனா ஆம்பளை நினைச்சிட்டாங்க. தைரியம் புருஷ லட்சம்னா தைரியம் உள்ள பின்ன தாங்க விண்வெளிக்கு கல்பனா சாவ்லா தான் இப்போ போனா, இப்போ சூரிய கணேஷ் மேலே உட்காந்து எந்த ஆம்பளை போயிருக்கிறீங்க?
அப்போ அவளுக்கு அந்த தைரியம் இருந்தும் காட்டிட்டான். நீங்கள் சுனிதா வில்லியம்ஸ் மேலே உட்காந்து அமெரிக்காரன் செலக்ட் பண்ணுறான் பாருங்க. அப்போ அமெரிக்காவில் இருக்கிற பெண்களுக்கு கூட தைரியம் கிடையாது, இந்திய பெண்ணுக்கு தைரியம் அதிகம்னு அவன் செலக்ட் பண்ணுறான். அந்த அம்மா மூணாவதோட போகுது, புட்டாரு நாலாவது உண்ணி பிள்ளையே பெற்றுக்கும். அந்த அளவுக்கு அந்த அம்மாவுக்கு தைரியம் இருக்கு, அந்த அளவு ரொம்ப துணிச்சல். இப்போ அதில் மாட்டிக்கிட்டாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, வந்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். பாடி நியூட்ரல் ஆயிடுச்சு. இப்போ என்ற இடம் வந்து 70, இந்த எத்தனை கிலோ என்றது ஏன்டா 78 கிலோ, இப்போ நான் 58 கிலோ. எவ்வளோ நாள் பட்டினி போட்டாலுமே கடுகளவு குறையிறது இல்லை. மழை ஜலம் நின்று போகுது. என்னது ஆச்சரியமா இருக்குல்ல? இது இயற்கை தான், இயற்கை தான், எல்லாம் இயற்கை தான். எல்லாமே சுவாசத்தில் நம்ம ஓடுது, நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றுது. ஏன்னா தாவரத்திலிருந்து வந்திருக்கிறான்னு பசி தாகத்தை கட்டுப்படுத்தி உணவுங்கிறது எனக்கு ஒரு சிறிதளவு தான் எனக்கு.
பேசும்போது எனர்ஜி போகும்ல,
அதுதான் அந்த எனர்ஜி தான் உடனே நைட்ரஜன் புரோட்டீன்.
அது வரும்.
அது புரோட்டீனாக வைட்டமின் டி வரும் பொழுது ஏன் நைட்ரஜன் புரோட்டீனாக மாறாதா? அப்போ நைட்ரஜன் புரோட்டீனாக கன்வெர்ட் ஆகிறனால ரத்தம் சுத்தமாக இருக்குது. ரத்தம் சுத்தமாக இருக்கிறனால நான் இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன். இது மட்டும் இல்லை, எனக்கு 200 வயசு ஆச்சுன்னா அப்போ கூட குழந்தை பெற்றுக்குவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரத்தம் பியூராக இருக்குது. இது யோகிகள் செஞ்சுருக்காங்க. அந்த யோகிகள் என்ன இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டு அவங்க இயற்கை தேர்வு கொண்டுச்சு. நாம் என்ன பண்ண தெரியுமா? முயற்சியில மேலே வர்றோம். அவங்க இயற்கையை தேர்ந்தெடுத்தது, நாம் என்ன பண்ணுறோம்? முயற்சியில மேலே வர்றோம். இதுதான் இப்போ இதோ இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி இயற்கை தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம செயற்கையை கொண்டு வந்திருக்கோம். அப்போ இயற்கையாக தென்னை மரம் வந்திருக்கும். எப்பவோ 10 லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு கடற்கரையில் இருந்திருக்கும், எங்கேயோ ஒரு கடற்கரையில் இருந்திருக்கும். நாம என்ன பண்ணுறோம்? இது பலன் தெரிஞ்சிருக்க என்ன பண்ணுறோம்? ஒரு கொட்டையை கொண்டு முளைக்கிறோம். அதை அப்படியே கவனிச்சுட்டு வரோம், இது எப்படி வருது. அப்போ கவனிக்கிறப்ப அதோட விவரம் புரிகிறது. கவனிக்கிறப்ப இயற்கை சட்டம் புரிஞ்சுக்குது இல்லையா? அப்போ செயற்கை உண்டாக்கிடலாம். இந்த மரத்தை நம்ம ஒரு விதையை எடுத்துட்டு போனால் 100 மரத்தை உருவாக்கிட்டு போயிடலாம். அப்போ இந்த ரகசியம் நாம் புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் 10 லட்சம் முன்னாடி இருந்ததுன்னா யூகம் பண்ணுறேன் அப்படின்னா இயற்கை தான் இந்த தென்னை மரத்தை உருவாக்கி இருக்கணும். நாம என்ன பண்ணுறோம்? அதை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பூரா வச்சு விட்றோம். அதே மாதிரி தான் நாம் அந்த இயற்கை சட்டத்தை எனர்ஜி எனக்கு உணவுங்கிற ஒரு பொழுதுபோக்கே தவிர ஆரோக்கியத்திற்கு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதைவே தொழிலாக வச்சுக்கிறீங்க. உணவை பொழுதுபோக்காக விற்கிறது விட்டு டைம் பாஸ் விட்டு போட்டு காலையில் மத்தியானம் சாயங்காலம் இடையில 3 தடவை, 8க்கு 7 தடவை, இடையில 3 தடவை, 8க்கு 7 தடவை இடை.
தண்ணி குடிப்பீங்களா? தண்ணி.
தண்ணீர் கூட கொஞ்சம் குறைவு தாங்க. ஏன்னா இந்த உடம்பை பயன்படுத்துகின்ற பொழுது சூடாகாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த உராய்வை குறைப்பதற்காகவும் தான் தண்ணீரே தவிர தண்ணீர் உணவுப் பொருள் அல்ல. எனக்கு உணவுங்கிறது காற்று தான் உணவு. தூய அது சொன்னேன், தூய காற்று இருக்கிற பகுதியில் வகுப்பு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு வீட்டுக்குள்ளே பண்ணிடுறேன், வீடாக இருந்தாலும் மொட்டை மாடி வச்சுக்கங்கன்னு நான்.
அவங்க சொன்னாங்க உள்ளே போடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஐயா தான் கொஞ்சம் காற்று நல்லாயிருக்கும் அப்படிங்க. ஏன்னா எனர்ஜி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து வெளியில் வெட்ட வெளியில் இருக்கும்.
அப்போ இங்கே காற்று இருக்குது, அங்கே வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஃபேனே இல்லாட்டியும் பரவாயில்ல இங்கே போடுங்கன்னு நான் சொன்னேன். அப்போ இந்த காற்றோட்டத்தில் தான் நம்ம பேச முடியும். ஏன் இந்த தோப்பில் கூட வச்சுக்கலாம். நமக்கு தேவை அமைதியான இடம். ஏன்னா நாம பேசுறது சில வார்த்தைகள் தான், சிலர் தான் வர முடியும். சும்மா எல்லாரும் வந்துட முடியாது. நான் வரும்பொழுது என்ட்ரி போட்டு தான் உள்ளே வர சொல்கிறோம். அப்போ இயற்கையை கூட வடிகட்டுது.
நீ இவங்க தான் கற்றுக்கணும், இவர்களெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு இயற்கையை விரும்பு. இப்போ நாங்கள் யார்? இயற்கை சட்டம் தானே. போடு இயற்கை சட்டமா போடு, ஒரு கட்டணத்தை போடு, வெளி நில்லு எல்லாருமே. அதை மீறி வர்றவங்க தான் ஜெயிக்க முடியும். அதை மீறி தடகளத்தை தாண்டி வந்தால் தான் கோல்டு மெடல் வாங்க முடியும். அது எனக்கும் கோல்டு மெடல் வேணும், அப்படியே ஓரமாக உட்காந்துட்டே தான் இருக்கணும். ஓரமாக எது மட்டும் கிடைக்காது. பணம் கூட உங்களுக்கு கிடைக்குமே தவிர கடுகளவு கூட இயற்கையிலிருந்து ஆரோக்கியத்தை தர முடியாது.
தர முடியாது.
அப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும், வழியில் வேணா யூடியூப்ல இருந்து பார்த்துக்கலாம். சரி, அடுத்தது வீர சொர்க்கம்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி இந்த போரில் செத்து போனால் வீர சொர்க்கம், பரம்வீர் சக்கரை, தரம்வீர் சக்கரெல்லாம் பட்டம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் கொடுக்குற பித்தலாட்டமே தவிர அதெல்லாம் அவங்க மோட்சம் அடைய முடியல. பரம்வீர் சக்கரா, தர்மவீர் சக்கரா எல்லாம் கொடுப்பாங்க. ஆக முதல் வகை மரணத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இது யாருக்கு இருக்குது? யோகிகளுக்கும் அவங்களுக்கு சாத்தியம். அப்போ நாம் யோகிகள் தானே.
ஆமாம்.
அப்போ ஏழாம் அறிவை பிடிச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? கரெக்டாக வாங்க, முதல் பாடத்துக்கு வாங்க. சொல்லி முடிச்சுட்டு இன்னைக்கு கேள்வி கேளுங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு.